Hi friends, welcome to Geetha samayal. மதிய சாப்பாடு பார்த்துடலாமா? நல்லா சுட சுட சாதம். பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போயாச்சு. ரொம்ப சிம்பிளான சமையல் தான். தக்காளி ரசம் வச்சுருக்கேன். நல்லா சங்கரா மீன் குழம்பு வச்சோம்ல, அந்த குழம்பே கொஞ்சம் இருக்குது. அதனால தான் ரசம் கொஞ்சம் வச்சுட்டேன். காலையில் வந்து பசங்களுக்கு மிளகு புதினா சாதம் செஞ்சு கொடுத்தேன். சூப்பராக வந்திருக்கு. இது ஃபுல் வீடியோ எடுத்து இன்றைக்கே அப்லோட் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி வந்திருக்கோம் நம்ம சேனலில். செம்ம டேஸ்ட்டாக வந்திருக்கு. ராகி களி செஞ்சோன்னா அது ஒரு உருண்டை இருக்குது. எங்களுக்கு இன்றைக்கி காலையில் டிஃபனே அதுதான். அதுக்கப்புறம் கொஞ்சம் பழையது இருக்குது. பசங்களுக்கு வந்து காலையில் ட்ராகன் ஃப்ரூட் தான் ஜூஸ் போட்டு கொடுத்தேன். டிஃபன் எதுவும் கொடுக்கல. உருளைக்கிழங்கு மிளகு வறுவல் தான் பண்ணி கொடுத்தேன். ரெண்டு முட்டை வந்து அவிச்சு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பீட்ரூட் பச்சைப்பருப்பு போட்டு பொரியல் பண்ணியிருக்கேன்.